வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். அண்ணா பெயர் எங்கெல்லாம் வைக்கணும் முழுமையாக வச்சாச்சு, இனிமே எங்க வைக்கணுமோ சொல்ல சொல்லுங்க எடப்பாடியை. RS Bharathi பேட்டி. சென்னை மங்களாபுரம் உள்ள கிருஷ்ணதாஸ் மெயின் சாலையில் மக்கள் நலம் காக்கும் விடியல் நாயகரின் நல்லாட்சியில் திராவிட பொங்கல் விழாவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் RS Bharathi மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu 250 கழக தோழர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் மற்றும் திருநங்கைகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், திருவிக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட சார்பில் பகுதி செயலாளர் முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மேடை பேச்சு. ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலேயே தமிழகத்திற்கு தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும் என்று நம்பக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றார்கள். இன்னும் 70 நாட்களே உள்ள தேர்தலுக்கு நீங்கள் ஆற்றும் பணிதான் அடுத்த 60 ஆண்டுகளுக்கு தமிழகத்தை மீட்டெடுக்கும் தேர்தலாக இருக்கும். இந்த மாத இறுதிக்குள் தமிழக முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பார்.
குறிப்பிட்டதைப் போல நேற்று RK நகர் பகுதியிலே ஒரு விழாவிலே பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் என்னிடத்திலே சேகர்பாபு அவர்கள் இன்று காலையிலே நடைபெறுகிற இந்த விழாவுக்கு வர முடியுமா என்று கேட்டார்கள். அவர் அழைக்கிற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் தவறாமல் வருவதற்கு காரணம், நடத்தப்படுகிற விழா கட்சிக்கும் பொதுமக்களுக்கும் குறிப்பாக கழகத் தோழர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய விழாவாகத்தான் அது இருக்கும். அந்த வகையிலே கழகத்துடைய அமைப்பு செயலாளர் என்கிற முறையில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நான் வந்திருக்கின்றேன். குறிப்பாக தலைவர் அவர்கள் இந்த மாத துவக்கத்தில் 3ஆம் தேதி தான் முரசொலியிலே கழக உடன்பிறப்புகளுக்கெல்லாம் ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்தார். இந்த ஆண்டு பொங்கல் விழாவை திராவிட பொங்கலாக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அவர் வைத்த கோரிக்கையை இந்த கிழக்கு மாவட்டத்திலே சரித்திரம் படைக்கக்கூடிய வகையில் நம்முடைய சேகர்பாபு செய்திருக்கிறார் என்பதை நான் தலைமையிலே இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். குறிப்பாக 9ஆம் தேதி 8ஆம் தேதி என்று கருதுகிறேன், நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை வைத்து ஏறத்தாழ 9,000க்கு மேற்பட்டவர்களுக்கு கழகத்திலே பணியாற்றுகிற ஆட்சியிலிருந்து பொதுமக்களுக்கு பலதை செய்யலாம், அது பொதுமக்களுக்கு போய் சேருவது. ஆனால் நம்மை ஆட்சியிலே உட்கார வைக்கிறவன் தொண்டன். அந்த தொண்டனை ஊக்கப்படுத்துவதுதான் ஒரு மாவட்ட செயலாளருடைய பொறுப்பு, ஒரு பகுதி செயலாளருடைய பொறுப்பு, ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களும் அதைத்தான் செய்ய வேண்டும். காரணம், தொண்டர்கள் தான் இந்த பதவியில் நம்மளை உட்கார வைக்கிறார்கள். அங்கே உட்கார்ந்து நாம் ஆற்றுகிற பணிகள் நாட்டு மக்கள் மத்தியிலே பல வகையிலே பாராட்டுகள் வந்தாலும் உழைத்த தொண்டர்களை வாழ்த்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த கிழக்கு மாவட்டத்தில் தொடர்ந்து ஆண்டு முழுவதும் பீரியாடிக்கலாக ஒரு சீசன் மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு முறை, அது தளபதியுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, சின்னவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, முப்பெரு விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பொங்கல் விழாவாக இருந்தாலும் சரி, நம்முடைய கழகத் தோழர்களை எல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே சேகர்பாபு பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. காரணம், செய்வதை சொல்லி காட்டுகிற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றைக்கு கிடையாது. அதனால்தான் இங்கே ஒரு தமிழ்வேந்தன் பெருமையாக சொன்னார், 10 மணி நேரத்தில் ஒரு நிகழ்ச்சியை, அது தலைவர் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் நிகழ்ச்சியாக இருந்தாலும் நடத்தக்கூடிய ஆற்றல் சேகர்பாபுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஊண்டுகோலாக இருப்பவர்கள் தொண்டர்கள் தான். அழைத்தவுடன் 10 மணி நேரத்துக்குள் எப்படி கமாண்டர் அழைத்தவுடன் பட்டாளத்தில் இருக்கிற வீரர்கள் எல்லாம் அணிவகுக்கிறார்களோ அதுபோல அணிவகுக்கிற வீரர்கள் சரியாக இருந்தால்தான் படைத்தலைவனுக்கு பெருமை. அந்த வகையிலே 10 மணி நேரத்தில் இவ்வளோ பேர் கூடுகிறீர்கள் என்று சொன்னால், நானும் தமிழ்நாடு பூரா சுற்றுறேன், பல இடங்களில் 3 நாளுக்கு முன்னாடி சொன்னாலும் வர்ற கூட்டம் வரதான் செய்யுது. ஆனால் 10 மணி நேரத்திலே கூட்டுகிறார் என்றால் அந்த அளவுக்கு இங்கே இருக்கிற தொண்டர்கள் சிறப்பு வாய்ந்த தொண்டர்கள், அவர்களை முறையாக வழிநடத்துகிற ஒரு மாவட்ட செயலாளராக சேகர்பாபு இருக்கிறார் என்று தான் பொருளே தவிர வேறொன்றும் அல்ல. இது இதுவரையிலே ஆற்றிய பணியை விட இன்னும் தேர்தலுக்கு இருக்கிற நாட்கள் 70 நாள் தான். ஜனவரி ஏறத்தாழ போயிடுச்சு. ஒரு பொங்கலுக்கு ஒரு 5 நாள் லீவு.
அதற்கு பிறகு இந்த பொங்கலுடைய அலுப்பெல்லாம் தீர்றதுக்கு ஒரு ஒரு வாரம். ஆக ஜனவரி 31 வரையிலும் ஒன்றுமே நடக்காது. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் வேலை நடக்காது. நம்ம ஆட்களும் கொஞ்சம் சோர்வாகத்தான் இருப்பார்கள். ஆனால் பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து அநேகமாக ஏப்ரல் முதல் வாரத்திலேயே தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்துவிடும் என்று நம்பத்தக்க வட்டாரத்திலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி 28 அல்லது மார்ச் 1ஆம் தேதி தேர்தல் அறிவிப்புக்குரிய நாள், நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். ஆக இடையிலே இருக்கிற இந்த 60-65 நாட்கள் நீங்கள் ஆற்றுகிற பணிதான் இன்னும் 60 ஆண்டு காலத்திற்கு இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றப் போகிறது. அது மட்டுமல்ல, கடந்த 60 மாதங்களுக்கு மேலாக மாவட்ட கழக செயலாளர் உங்களுக்கெல்லாம் தந்த ஊக்கத்தை முழுமையாக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டுமானால் இந்த மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தொகுதியும் வெற்றி பெற்று அவர் தலைவரை சந்திக்கிற போது நிமிர்ந்த தலையோடு காலரை தூக்கி கொண்டு வர வேண்டும். அந்த பெருமை அவருக்கு மட்டுமல்ல, அவரை பெருமைப்படுத்துவதன் மூலமாக அவருடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள், பல்வேறு பொறுப்பில் இருக்கிற கழகத்தோழர்கள் அத்தனை பேருக்கும் அந்த பெருமை கிடைக்கிறது என்ற உணர்வோடு நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொங்கல் விழா உள்ளபடியே தமிழ்நாடு பூராவிலும் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் தலைவருடைய பொங்கல் பரிசு மட்டுமல்ல, இந்த மாத இறுதிக்குள்ளாக இன்னும் பல திட்டங்களை முதலமைச்சர் அறிவிப்பார்கள். அப்படி அறிவிக்கிற போது இதை சொல்லி ஓட்டு கேட்டாலே போதும். ஒரே ஒரு சிம்பிள் கணக்கை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். திமுகவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் 2,70,00,000 பேர். இப்போ எஸ்ஐஆர் லிஸ்டில் பார்த்து நம்முடைய தோழர்கள் எல்லாம் எடுத்திருக்கிற உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று என்றால், இந்தியாவிலே வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்யாததை திமுக தான் சாதித்து காட்டியிருக்கிறது. இந்த எஸ்ஐஆரை கண்டு எல்லோரும் பயந்தார்கள். நாம் கூட வழக்கு போட்டோம். வழக்கு போட்டதோடு நின்று விடவில்லை. ஒவ்வொரு கழகத்தோழனும் கண்ணும் கருத்துமாக இந்த எஸ்ஐஆரில் நாம் ஈடுபட்டதுதான் தமிழ்நாட்டிலே எல்லா அதிகாரிகளும் சொல்லுகிறார்கள், எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சொல்லுகிறார்கள். ஒரு காங்கிரஸ் மூத்த தலைவர் இடத்திலே சொன்னார், திமுகவை போல உங்களிடத்திலே நாங்கள் பயிற்சி எடுத்திருந்தால் பீகாரிலே நாங்கள் ஜெயிச்சிருப்போம் என்று சொன்னார்.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே திமுக தொண்டர்கள் பணியாற்றி சிறப்பாக இந்த எஸ்ஐஆரை நாம் அணுகியிருக்கிறோம். இதை பார்த்து பொறாமைப்பட்டு எடப்பாடி அவர்கள் கேவலமாக நம்மை பற்றி பேசினார். எஸ்ஐஆரை கண்டு நாங்கள் பயப்படுறோம். எஸ்ஐஆரை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அவர் எடுக்கிற எஸ்ஐஆரே இப்போ தனி. அதிமுகவுக்கு ஜெயலலிதா காலத்திலும் சரி, எம்ஜிஆர் காலத்திலும் சரி, 2 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் பொதுக்குழு கூடும். ஆனால் எடப்பாடி தலைமையில் 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் கூடுது. அவர் ஒரு எஸ்ஐஆர் எடுக்கிறார். என்ன எஸ்ஐஆர்னா, போன பொதுக்குழுக்கும் இந்த பொதுக்குழுக்கும் எத்தனை பேர் டெத்து, அது ஒரு கணக்கு டெத்து. போன பொதுக்குழுக்கும் இந்த குழுக்கும் எத்தனை பேர் ஷிஃப்டடு, இந்த கட்சியிலேருந்து எத்தனை பேர் போனால், செங்கோட்டையன் ஷிஃப்டடு, மனோஜ் பாண்டியன் ஷிஃப்டடு, JCD Prabhakaran shifted, Chinnasamy shifted, இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அன்வர் ராஜா ஷிஃப்டடு, பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இவங்கெல்லாம் ஷிஃப்டடு. அடுத்து டபுள் என்ட்ரி. யார் டபுள் என்ட்ரின்னா, நமக்கு திமுக வரலாமா, நடிகர் கட்சிக்கு போகலாமா, பிஜேபிக்கு போகலான்னு இருக்கிறான் பார் அதிமுகவில். அது டபுள் என்ட்ரி. இந்த டபுள் என்ட்ரி தான் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் திமுக காரர்கள் எடுத்த டபுள் என்ட்ரி நம்முடைய எஸ்ஐஆர் லிஸ்ட்டு தூய்மையாக மக்களுடைய வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஆகவே அதற்காக உங்கள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன். தலைவர் பூரிப்போடு சொல்கிறார், இந்த 2 கோடி 70 லட்சம் பேர் திமுகவில் உறுப்பினராக இருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் கடைசியாக வரப்போவது ஏறத்தாழ 5 கோடியே 25 லட்சம் வாக்கு தான் இருக்கும். 5 கோடியே 25 லட்சம் வாக்கில் 2 கோடி 70 லட்சம் பேர் திமுக மெம்பர். இந்த ஓட்டை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் வாங்கி கொடுத்தாலே 50% ஓட்டு போலாயிடும். 50% ஓட்டு போலானா 200 இடத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இதுதான் கணக்கு. இந்த கணக்கை நிறைவேற்றி தருவது உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி இந்த விழாவுக்கு என்னை அழைத்த சேகர் பாபுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பேரை எடுத்துட்டோம் அப்படின்னு நேற்று அறிக்கை கொடுத்திருந்தாரு.
அவர் எதையுமே உண்மையை பேசி பழக்கம் கிடையாது. அண்ணாவை நாங்கள் மதிக்கிற அளவுக்கு உலகத்தில் யாருமே மதிச்சு கிடையாது. எல்லா திட்டத்துக்கும் பேர் அண்ணா பேரை வச்சு அண்ணானுடைய புகழை பேரை நிறுத்தினது கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம். அவர் எடப்பாடி அண்ணாவையும் மறந்துட்டார், எம்ஜிஆரையும் மறந்துட்டார், ஜெயலலிதாவும் மறந்துட்டார்.
அவங்களுக்கெல்லாம் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் தான் கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே மாற்றி ஒரு புரட்சி தமிழர்னு வச்சுக்கிட்டாரு. அப்போ இது வந்து என்ன தெரியுதுன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா தமிழர் இல்லைன்னு அவரே சொல்கிற மாதிரி.
அண்ணாவுடைய பெயரை சினிமா வசனங்கள்லையும் மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். அதிமுக திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அதில் கூட அவர் பேர் வைக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாவுடைய பெயரை எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சாச்சு. வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அது சஜஸ்ட் பண்ணாருன்னா வைக்கிறோம்.
தட்டு சோத்தில் முழு பூசணிக்காயை மறைக்க முயற்சிக்கின்றார். சமீபத்தில் கடந்த 28ஆம் தேதி கூட மாண்புமிகு தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட ஒரு மாபெரும் திருமண மாளிகைக்கு கொளத்தூரிலே அவர் முதலமைச்சர் சார்ந்த அந்த தொகுதியிலேயே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மாளிகை என்று வைத்திருக்கின்றார். சமீபத்தில் திறக்க இருக்கின்ற இந்த மாத இறுதிக்குள்ளாக திறப்பு விழா காண இருக்கின்ற கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயரை வைக்கின்றார். கட்சியிலே கொடியை வைத்துக்கொண்டு தன்மானம் அடகு வைத்துக் கொண்டிருக்கின்ற அமித்ஷாவிடம் முழுவதுமாக அடமானத்திற்கு சென்றுவிட்ட எடப்பாடிக்கு எங்களை பார்த்து அண்ணாவை மறந்துவிட்டோம் என்று குறை கூற எந்த தகுதியும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ தொடங்கும் சார் திமுக?